டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் விருதிற்கான காணொளி இதோ.
போராடிக்கொண்டே இருக்கும் ஒரு போராளி இவர். 1996ஆம் ஆண்டு பள்ளிப்படிப்பு காலத்திலேயே தொழிலாளர்களின் நலனுக்காக தொடங்கிய இவரது போராட்டக் களம் இன்றும் தொடர்கிறது. போராளியாகவே தனது பாதையை வடிவமைத்துக் கொண்டு நீதிமன்றத்திற்குள்ளும் மக்கள் மன்றத்திலும் வீரியமாக களமாடுகிறார். 1998ஆம் ஆண்டு சென்னை டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் நுழைவுத் தேர்வை எதிர்த்து மாணவர்களை திரட்டி போராட்டம் நடத்தினார். சென்னை சட்டக்கல்லூரியில் 400 ரூபாய் கட்டணத்தில் படித்து வந்த சமயத்தில் 2003ஆம் ஆண்டு 40,000 ரூபாய் கட்டணம் செலுத்தி ஹானர்ஸ் படிக்கும் நடைமுறையை எதிர்த்து போராட்டம் நடத்தி கைதாகி சென்ட்ரலில் உள்ள மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். 2004ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் வாதிடும் போது புருவத்தை உயர்த்தக்கூடாது, குரல் உயர்த்தி பேசக்கூடாது என்ற விதிமுறையை கொண்டு வந்தபோது அதை எதிர்த்து வழக்கறிஞர்களை ஒன்று திரட்டி போராடி கைது செய்யப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அகில இந்திய மாணவர் கழகத்தின் தேசிய துணைத் தலைவராகவும் புரட்சிகர இளைஞர் கழகத்தின் தேசிய செயலாளராகவும் பொறுப்பு வகித்தார். மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், பெண்கள், சிறுபான்மையினர் என அனைத்து தரப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தி 75க்கும் மேற்பட்ட முறை கைதாகினார். 2017ஆம் ஆண்டு நீதிமன்ற அறைக்குள்ளே சட்டக்கல்லூரி மாணவி ஒருவருக்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்ததை எதிர்த்து போராடியதால் இன்றும் பொய் வழக்கை சந்தித்து வருகிறார். சாதிவெறி, மதவெறி, பெண்கள் மீதான ஒடுக்குமுறையெல்லாம் எதிர்த்து சிறுபான்மையினர் நலனுக்காக CAA, மாணவர் நலனுக்காக நீட் போன்ற பல போராட்டங்களை சந்தித்தவர். காவல்துறையினரால் பல்வேறு பொய் வழக்குகளையும் சந்தித்தவர். வழக்கறிஞராக இருந்தபோதும் வழக்குகளை சந்தித்து சிறைக்கும் செல்கிறார். குனிந்தும் பணிந்தும் போகாமல் துணிந்து உரிமைக்குரல் எழுப்புவதால் அடக்குமுறைக்கும் ஆளாகிறார். ஆனாலும் பாதிப்பின் திசை வழியான இவரது பாதையும் பயணமும் குறையவில்லை. Karl Marx, Lenin, Bhagat Singh, Ambedkar, Periyar வழிமரபை உயர்த்தி பிடிப்பவர். 1996ஆம் ஆண்டு முதல் 28 ஆண்டுகளாக தொடர் மக்கள் போராட்டங்களை தலைமையேற்று நடத்தி வருகிறார்.
விளிம்பு நிலையோரின் விமர்சனம் போக்க வீரியமாய் களமாடுகிறார். அச்சுறுத்தல் எங்கிருந்து வந்தாலும் நெஞ்சுரத்தோடு எதிர்கொள்கிறார். விலை மதிப்பற்ற கூலிகளின் கூடவே இருக்கிறார். அடையாள போராட்டம் என நின்றுவிடாமல் அடையும் வரை போராடி வருகிறார். மடைமாற்றம் எதுவாகினும் மறுதளித்துவிட்டு போராடுகிறார். அரசின் அடக்குமுறைகளுக்கும் ஆட்படுகிறார். ஆனாலும் போராடுகிறார். கொட்டும் மழையானாலும் லட்சியம் எட்டும் வரை போராடும் குணமுடன் நிற்கிறார். இவர் வழக்கறிஞர் என்பதால் வழக்காடு மன்றங்களின் கதவுகளை தட்டி நீதி கேட்கிறார். தூய்மை பணியாளர்களின் தூணாக துவழாமல் போராடுகிறார். ஏழைகளுக்காக சாலைகளில் நின்று நாங்கள் கோழைகள் அல்ல என கர்ஜிக்கிறார். சமூக நீதி களத்தில் சமரசமின்றி போராடி வரும் சமகால போராளியான உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கு. பாரதி எனும் சமூக போராளிக்கு SDPI கட்சி வழங்கும் இவ்வாண்டிற்கான சமூக நீதியின் அடையாளமான புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பெயரிலான தமிழ் சுடர் விருதினை வழங்கி பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
டாக்டர் அம்பேத்கருடைய விருது வழங்கியமைக்கு என் சார்பாகவும் இந்த விருதுக்கு காரணமான எங்களுடைய அன்பிற்குரிய தூய்மை பணியாளர் சார்பாக SDPI கட்சிக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். 2009ஆம் ஆண்டு SDPI கட்சி துவங்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட ஆதிவாசிகள், பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலனுக்காக தொடர்ந்து களமிறங்கி போராடி கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க தன்னுடைய தேசிய தலைவர் பொய்யான வழக்கில் சிறையில் இருக்கும் போதும், பல்வேறு இன்னல்களை சந்திக்கும் போதும், அமலாக்கத்துறை என்ற பெயரிலே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அச்சுறுத்தல்கள் தொடரும் போதும், அதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு சமூகத்தில் யார் யாரெல்லாம் முன்னாடி நின்று போராடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வச்சு விருது வழங்கணும்னு சொன்னது இருக்குல்ல, விருது வழங்கக்கூடிய என்ன இருக்குல்ல, தன் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும், தன் கட்சியில் என்ன நிலைமை இருந்தாலும் சமூகம் எப்படி முன்னேறணுன்ற அக்கறை இருக்குல்ல, அந்த உணர்வுக்கு SDPI இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய சார்பிலே, AICCTU சார்பிலே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் 69,000 புத்தகங்களோடு ஒரு தனிநபர் நூலகம் இருந்தது என்று சொன்னால் அது உலகத்திலே மிக முக்கியமாக குறிப்பாக மக்கள் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களே குறிக்க முடியும். தொழிலாளர் நல அமைச்சர், முதல் சட்ட அமைச்சர், சட்ட அமைச்சராக இருக்கும் போதும் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை இல்லைன்னா அந்த பதவி துச்சம் என தூக்கி எறிந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். எங்கெல்லாம் ஒடுக்குமுறை இருக்கோ, கற்பி ஒன்று சேர் கிளர்ச்சி செய் என்ற தாரக மந்திரத்தை இந்தியா முழுக்க ஓங்கி ஒலித்தவர் மக்கள் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இன்னைக்கு ஆசிரியர் தினம், நபிகளுடைய பிறந்த தினம், வஉசியினுடைய செக்கிழுத்த செம்மல் வஉசியினுடைய பிறந்த தினம், விடுதலை போராட்டத்திற்காக ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக தன்னுடைய உயிரை துச்சமென மதித்து ஆயுள் தண்டனை சந்தித்த வ.உ. சிதம்பரத்தினுடைய பிறந்த நாள் இன்று. இந்த நாளில் சந்திக்கிறோம். இந்த நாளில் இந்த விருது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, எங்கெங்கெல்லாம் அநீதி நடக்குதோ, எங்கெல்லாம் அடக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் குரல் நசுக்கப்படுதோ, அங்க உழைப்போர் உரிமை இயக்கமும் இருக்கும், SDPI கட்சியும் இருக்கும். எனக்கு தெரிந்தவரை தூய்மை பணியாளருடைய உரிமைக்கான போராட்டத்தில் முதல் கை குரலை, முதல் குரலை, முதல் ஆதரவு கரத்தை நீட்டி உனக்கு உணவு பரிமாற, உனக்கு குடிநீர் வழங்க, உனக்கு ஆதரவு வழங்க, கொரோனா நோய் காலத்திலே மக்கள் உயிரை காப்பாற்றிய உங்களுக்காக இருக்கிறோம் என்று கரத்தை நீட்டியது SDPI கட்சி. அதை என்றென்றும் நன்றி மறவோம். இது திடீர்னு எந்த சந்திப்பில்லை, ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்தது. பல போராட்டங்கள் முன்னாடியே முடிவு பண்ணி வச்சிருந்து தோழர் கூப்பிட்டாங்க. நாங்கள் ரொம்ப சாதாரணமான ஆளுங்க. அவ்வளோ பெரிய மக்கள் தலைவர் அம்பேத்கர் விருதை வாங்குவதற்கு இன்னும் தகுதி படைச்சோமாலாம் எனக்கு தெரியாது. ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்கு மேலே மேலே போராட்டத்தை கொடுத்துக்கிட்டாங்க தான் நான்லாம் நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வக்ஃபு சட்டம் இந்தியாவில் அநியாயமாக வந்ததா சரி, இன்னைக்கு உமர் காலித்துக்கு 5 வருஷம் கழிச்சு பெயில் நிராகரிக்கப்படுமா சரி, ஈடியை வச்சுக்கிட்டு இன்னைக்கு உரிமைகள் மாநில உரிமை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, 30 நாள் சிறையில் இருந்தா, முதல்வரையும் அமைச்சரையும் ஜெயில வச்சிருந்தா, பதவியை பறிப்போன்னு சொல்லி ஒன்றிய அரசு நடந்தாலும் சரி, அத்தனை இடத்துலையும் குரல் கொடுக்கக்கூடிய சக்தியாக, இன்னைக்கு போராட்ட சக்தியாக, ஒடுக்கப்பட்டவருடைய அடக்கப்பட்ட அமைப்பாக SDPI கட்சி இருக்கிறது என்பதை பெருமிதம் கொள்கிறோம். இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்டவன் அடக்கப்பட்டவன் எவனெல்லாம் யாரெல்லாம் மத வெறுப்பால சாதி வெறுப்பால நீ கீழே நீ தள்ளி சொல்றமோ, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரே கூட்டமா நின்னா நமக்கான இந்தியான்னு இருந்தா அது கல்வி, வேலை, மருத்துவம் அத்தனையில நம்ம முன்னேறுவோம். தோழர்களே, எனக்கு தோழர்கள் அநேகமா விருது கொடுத்தாங்க, ஒரு கவரில் கூட ஏதோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா என்கரேஜ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது என்கரேஜ் பண்ணுறதுக்கான ஒரு நிதியாக இருக்கும், போராட்டத்துக்கான நிதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை எங்கள் அன்பு மிகுந்த தூய்மை பணியாளர்களுக்கு அது சேர வேண்டியது. எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய விருது என்பது தமிழ்நாட்டில், இந்தியாவில் யாரெல்லாம் மாஸ்க் இல்லாமல், கிளவுஸ் இல்லாமல், தொடப்ப கூட இல்லாமல் கொரோனா நேரத்தில் முன்கள பணியாளர்லாம் இருந்து மக்களுடைய உயிரை காப்பாற்றினாங்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த விருது போய் சேரணும் நான் நினைக்கிறேன். அந்த விதத்தில் பெண் தூய்மை பணியாளருக்கு குறிப்பாக இந்த விருது போய் சேரணும்னு நினைக்கிறேன். நாங்கள் மாநில உரிமை பக்கமும் நிற்போம். ஒன்றிய அரசாங்க தப்பான சட்டம் எடுத்துட்டு வந்தா மாநில உரிமையை பறிப்பேன் சொன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தோடு தமிழ்நாட்டு அரசோடு ஒருபோதும் நின்று ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடுவோம். எந்த வேற்றுமையும் கிடையாது. ஆனால் உழைக்கும் மக்களுடைய உரிமை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை, தூய்மை பணியாளருடைய உரிமை என்று சொன்னால் உங்களை உரிமையோடு கேட்பதற்கு, உங்களை உரிமையோடு கேட்பதற்கு எங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று சொல்லி இறுதியாக ஒரே ஒரு முழக்கத்தை மட்டும் சொல்லிடுறேன். எங்கள் தினகரன் சொல்றது, எத்தனை தடைகள் வந்தாலும், சிறையின் கதவை திறந்தாலும், கல்லறை கதவை திறந்தாலும், என் தலையே விலையாய் ஆனாலும் தலை வணங்கும் எண்ணம் இல்லை, தலை வணங்கும் எண்ணம் இல்லை. ஜெய் பீம், புரட்சி வெல்லட்டும்.